கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, மாதா தொலைக்காட்சி நண்பர்களே, இன்றைய நாளிலே தினமொரு திருப்பாடல் நிகழ்வில் நாம் சிந்தனைக்கும் தியானிப்பதற்கும் எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய திருப்பாடல் எண் 68. இதனுடைய பல்லவியாக உலகிலுள்ள அரசர்களே கடவுளை புகழ்ந்தேத்துங்கள் என்று கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இந்த திருப்பாடலுடைய மூன்று முக்கியமான கருத்துக்களை நாம் மனதில் கொண்டால் இந்த திருப்பாடலை இன்னும் எளிமையாக தியானிப்பதற்கு உதவியாக இருக்கும். முதலாவதாக, கடவுளுடைய எதிரிகள் எல்லாருமே பனியைப் போல சிதறடிக்கப்படுவார்கள் என்பது இதனுடைய முதலாவதான கருத்தாக இருக்கிறது. இரண்டாவதாக, உதவியற்றவர்களுக்கும் அவதிப்படுவோருக்கும் துன்பப்படுவோருக்கும் ஒரு பாதுகாவலராக, துணையாளராக, உதவிக்கரம் நீட்டுபவராக கடவுள் இருக்கிறார் என்பது இதனுடைய இரண்டாவது மையக்கருத்து. மூன்றாவதாக, அனைத்து நாடுகளுக்கும் மத்தியிலும் கடவுள் புகழத்தக்கவராக இருக்கின்றார் என்பது மூன்றாவதாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. எனவே பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளிலே நாம் சிந்தனைக்கு எடுத்துக்கொள்வது முதலாவது பகுதியிலிருந்தும் இரண்டாவது பகுதியிலிருந்தும் தான். அதாவது, கடவுளுடைய எதிரிகள் எல்லாருமே பனியைப் போல சிதறடிக்கப்படுவார்கள். அதாவது கடவுளுடைய முன்னிலையிலே யாருமே நிலைத்து நிற்க முடியாது, கடவுளை யாரும் எதிர்கொள்ள முடியாது, வெற்றி பெற முடியாது என்பது சிந்தனையாக இருக்கிறது. இரண்டாவதாக, கடவுள்தான் உதவியாளராகவும் துணையாளராகவும் பாதுகாப்பவராகவும் தங்களுடைய இஸ்ரேல் மக்களுக்கு இருக்கின்றார் என்பதையும் இந்த திருப்பாடல் எடுத்து காட்டுகிறது. இந்த திருப்பாடலுடைய ஆசிரியர் தாவீது அரசராக இருக்கலாம் என்பது விவிலிய அறிஞருடைய கருத்து. காரணம், இந்த திருப்பாடலிலே இஸ்ரேல் மக்கள் எவ்வாறு எகிப்தினுடைய அடிமைத்தனத்திலிருந்து வெளியே வரும் பொழுது சீனாய் மலை நோக்கி அவர்கள் அந்த பாலைவனத்திலே பயணத்தை மேற்கொள்கிறார்கள். அப்பொழுது அவர்களுக்கு எத்தனையோ விதமான எதிரிகள் இருந்தார்கள். அவர்களை பழிவாங்க வேண்டும் என்பதற்காகவும் அவர்களை தீர்த்து கட்ட வேண்டும் என்பதற்காகவும் அவர்கள் எதிர்நோக்கி இருந்தார்கள். அந்த சமயத்திலே கடவுள் எவ்வாறு அவர்களுடைய எதிரிகளை எல்லாம் அழித்து தான் தேர்ந்து கொண்ட மக்களை பாதுகாப்பாக அரணும் கோட்டையுமாக கவசும் கேடயமாக இருந்து வழிநடத்தினார் என்பதைத்தான் இந்த திருப்பாடல் எடுத்து காட்டுகிறது. பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளிலே நாம் இத்தகைய கடவுள் நம்முடைய வாழ்க்கையிலே எவ்வாறெல்லாம் செயலாற்றுகின்றார், செயலாற்றி இருக்கின்றார், செயலாற்றப் போகிறார் என்பதை நாம் மனதிலே நிறுத்த அழைக்கப்பட்டிருக்கின்றோம். இன்றைய நாளிலே நம்முடைய வாழ்க்கையை அலசி பார்ப்போம். கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் என்று சொல்லி அதை மூன்று விதமாக பிரித்து பார்ப்போம். கடந்த காலத்திலே என்னுடைய ஆண்டவர் எவ்வாறெல்லாம் நான் தனிமையில் இருக்கும் பொழுது, தவித்து கொண்டிருக்கும் பொழுது, துணையை தேடிக்கொண்டிருக்கும் பொழுது, கலங்கி போயிருக்கும் பொழுது எனக்கு உதவிக்கரம் நீட்டியிருக்கின்றார், துணையாக இருந்திருக்கின்றார். அஞ்சாதே, திகையாதே, நான் உன்னோடு இருக்கிறேன் என்று சொல்லி பாதுகாத்து வழிநடத்தி இருக்கின்றார் என்பதை சிந்தித்து பார்க்க அழைக்கப்பட்டிருக்கிறோம்.
கடவுள் எப்போதுமே கடந்த காலத்தில் மட்டும் இருப்பவர் அல்ல, மாறாக நிகழ்காலத்திலும் நம்மோடு இருக்கிறார். அவருடைய பிரசன்னம் நம்மோடு இருக்கிறது, அவருடைய வலக்கரம் நம்மை வழிநடத்துகின்றது என்பதைத்தான் இந்த திருப்பாடல் நமக்கு எடுத்து காட்டுகிறது. எனவே கடந்த காலத்திலே நம்மை வழிநடத்திய கடவுள், நிகழ்காலத்திலே நம்மோடு உடன் பயணிக்கக்கூடிய கடவுள் நம்முடைய எதிர்காலத்திலும் கண்டிப்பாக இருப்பார், நம்மை வழிநடத்துவார், பாதுகாப்பார் என்பதைத்தான் இந்த திருப்பாடல் நமக்கு எடுத்து காட்டுகிறது. எனவே இன்றைய நாளிலே நம்முடைய மனதிலே பதித்துக்கொள்ள வேண்டிய மிக முக்கியமான உண்மை என்னவென்று சொன்னால், கடவுள் நம்பிக்கைக்குரியவர், பிரமாணிக்கம் உள்ளவர். எனவே அந்த நம்பிக்கைக்குரிய கடவுளை நான் எந்த அளவிற்கு நம்புகிறேன்? இந்த துன்பங்களுக்கும் துயரங்களுக்கும் பிரச்சனைகளுக்கும் போராட்டங்களுக்கும் மத்தியிலே நான் கடவுளை முழுமையாக விசுவசிக்கிறேனா? முழுமையாக அவருடைய ஆற்றலின் மீது வல்லமையின் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறேனா? இதோ என்னுடைய ஆண்டவருக்கு என்னுடைய எதிரிகளும் எதிரிதான். எனவே இஸ்ரேல் மக்களை பாதுகாத்து பராமரித்து வழிநடத்தின கடவுள் என்னையும் பாதுகாத்து பராமரித்து வழிநடத்துவார் என்கிற நம்பிக்கையை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். எனவே இந்த சிந்தனையோடு நம்மை முழுமையாக ஆண்டவரிடத்தில் ஒப்புக் கொடுப்போம். நாம் செய்யக்கூடிய காரியங்கள், பார்க்கக்கூடிய மனிதர்கள், நாம் எடுக்கக்கூடிய முயற்சிகள் என அனைத்தையும் ஆண்டவருடைய பிரசன்னத்திலே ஒப்புக் கொடுப்போம். அவருடைய நம்பிக்கையிலே நாம் நம்மை முழுமையாக சரணடைவோம். கடவுள் உங்களையும் என்னையும் நிறைவாக வழிநடத்துவார் என்ற நம்பிக்கையோடு இந்த நாளை தொடங்குவோம். மன்றாடுவோமாக. எங்களை எந்நாளும் நேசித்து காத்து வரும் எங்கள் நல்ல தகப்பனே, இதோ எங்களுக்கெல்லாம் அரசராக இருந்து வழிநடத்தக்கூடிய நல்ல தகப்பனே, உம்மை போற்றுகின்றோம், புகழுகின்றோம், ஆராதிக்கின்றோம். இந்த திருப்பாடலின் வழியாக எவ்வாறு இஸ்ரேல் மக்களை பாலைவனத்திலே அவர்களுடைய கடுமையான பயணத்தின் போது கூட அரணாகவும் கோட்டையாகவும் பாதுகாப்பும் கவசமும் கேடயமாக இருந்து வழிநடத்தியது போல, இதோ எங்களுடைய இந்த நாளிலும் எங்களுக்கு எதிர்கொண்டு வரக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைகள், போராட்டங்கள், ஆபத்துகள், விபத்துகளுக்கு மத்தியிலே வழிநடத்துவீர் என்கிற நம்பிக்கையோடு இந்த நாளை நாங்கள் தொடங்குகின்றோம். எங்களோடு உடன் வாசம் செய்யும், எங்களுக்கு அரணும் கோட்டையுமாக இரும். நாங்கள் இருக்கக்கூடிய காரியங்களிலே எங்களுக்கு வெற்றியை தாரும். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமீன்.